டேய் குட்டி பையா, நேற்று எப்படி அம்மா சீட்டை சமத்தா இருந்தியோ அந்த மாதிரி இன்னைக்கும் இருக்கணும். என்ன, நீ பாட்டுக்கு சேட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாதுடா. அம்மா கோச்சிங் கிளாஸ் போயிட்டு வரேன். என்னம்மா, சரியா? எனக்கு தாண்டா உன்னை விட்டுட்டு இருக்க கஷ்டமா இருக்கு. ஆனா நீனு நான் போறப்ப அழுக கூட மாட்டேங்கிற, ஜாலியா இருக்க. எப்பட்றா இப்படி உன்னால மட்டும் முடியுதே? ஆ, நான் தான் உன்னையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அங்கே போய். ஆனால் நீ ஃபீலே பண்ண மாட்டேங்கிற, ஹாப்பியாக இருக்க. ஆளை பாரு, இப்படி இருப்பேன்னு நான் நினச்சே பார்க்கலடா. நேத்தெல்லாம் ஒரு வேளை அழுதுருப்பியோ, அம்மாவை தேடி இருப்பியோ, அழுதுருப்பியோ நான் நினச்சிட்டே வந்தேன்டா. கடைசியில் வந்து கேட்டா அளவே இல்லாமல் ஜாலியாக இருந்திருக்க. ஏண்டா அப்படின்னு அம்மாச்சிட்ட ஒட்டிட்ட? என்ன உனக்கு ஞாபகம் இல்லாமல் இருந்துச்சு? ஆனால் அந்த அளவுக்கு உன்னை பார்த்துருப்பாங்க நல்லா இல்லம்மா? சரி, அம்மா கிளம்பவா? மா மா ஆ சோனி மா, டிஃபன் பாக்ஸ்மா அங்கே தாண்டி அடுப்படியில் கட்டி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போக கூடாதா? டிஃபன் பாக்ஸ் சரி, நான் எடுத்துட்டு போறேன். நீ இவனை வந்து பிடிச்சுக்கோ, நான் போய் எடுத்துட்டு போறேன். ஓ அப்படிங்கிறியா? சரி, இந்த அம்மா வரேன். இது கிளம்பிட்டியா? அப்பா கிளம்பிட்டாரா? அப்பா வீட்டுக்குள்ள கிளம்பிட்டு தான் இருந்தாங்க, வந்துருவாங்கம்மா. வா, இவனை பிடிச்சுக்கோ. அப்புறம் நான் இவனை இப்படியே சோஃபால உட்கார வச்சுட்டு போனேன், தொப்புன்னு தான் கீழே விழுவான். ஆ இந்தா வந்துட்டே சோனி. அக்கா, நான் தம்பியை பத்திரமா பாத்துக்கிறேன்க்கா. டேய் மாப்ள வாடா. அப்பா சாமி, நீ தம்பியை பாத்துக்கலாம் வேண்டாம்ப்பா. நீ அவனை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா மட்டும் போதும். நீ அவனை பாத்துக்கிறேங்கிற பேர்ல என்னமோ பண்ணிடாத, அடி வாங்கிருவ. அழகா பாத்துக்கிறேன்க்கா. வேண்டாம்டா வேண்டாம். நீ ஒரு நாள் பாத்துக்கிறேன்ட்டு அவனை தொப்புன்னு கீழே போட்டு உடைச்சதெல்லாம் மறந்துட்டு மறக்கல நானு. வேண்டாம், அந்த பிரச்சனைனால நான் பட்ட பாடு எனக்கு தான்ப்பா தெரியும். அக்கா, அன்னைக்கு தெரியாம நடந்துருச்சுக்கா. இன்னைக்கு நான் அவளை அழகா பாத்துப்பேன்க்கா. இன்னைக்கு மட்டும் நான் பாத்துக்கிறேன் அம்மாவோட சேர்ந்து. யாரு யார பாத்துக்கிறதா? ஏமா, உன் மயங்காரன் தான் என் மயனை பாத்துக்கிறேங்கிறான். தயவு செஞ்சு அவன்கிட்ட விட்டுட்டு போயிடாதம்மா. அவன் பாட்டுக்கு பாத்துக்கிறேன்ட்டு இவன் பாட்டுக்கு எங்க இதுலயாவது ஏறிடுவான். எதுலையாவது ஏறி கீழே விழுந்தான்னா நான் தொலைஞ்சேன். அப்புறம் எங்க வீட்டுல நான் பேச்சு வாங்க முடியாதும்மா. ஐயோ, அவன் ஒன்றும் பண்ண மாட்டான்டி. அன்னைக்கு தப்பு உன் பையன் மேலதான், என் மகன் மேல இல்லை, தெரிஞ்சுக்கோ. அன்னைக்கு இவனாதான் கீழே விழுந்தது, இவன் ஒன்றும் அவனை ஒன்றும் கீழே போடலை, சரியா? அதை முத தெரிஞ்சுக்க. அவனா கீழே விழுந்துட்டு கடைசியில் இவனை சொல்லாதீங்க. ஓ, அவனை சொல்லவும் உனக்கு கோவம் வந்துட்டாக்கும். சரிம்மா, அப்பாவை காணும் இன்னும். மா மாமா, அந்த டிஃபன் பாக்ஸ் மட்டும் எடுத்துட்டு வாங்க. அதை கூட எடுத்துட்டு போக கூடாதா சோனி? வேலை எவ்வளோ கிடக்கு. 3 பேர் துணிமணியா அவ்வளோ சேர்ந்துரும் துவைக்கிறதுக்கு. இப்போ பத்தாக்கு வாட்டும் உன் பிள்ளை விட்டெல்லாம் துவைக்கணும். மா, இனிமே நானே துவைச்சிடறேன் சரியா? இப்பெல்லாம் சொல்லி காமிக்காத. சொல்லி காமிக்கலடி, உள்ளதான் சொல்றேன். வேலையெல்லாம் எனக்கு கிடக்குல்ல, அதெல்லாம் நான் பார்க்கணும்ல, அதை தான் சொல்றேன். இதை உடனே சொல்லி காமிக்கிறேன்னு சொல்ற பத்தியா? ஆமா, நீ சொல்றத பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுச்சு. சரி சரி வீடு. இப்போ என்ன துணி துவைக்கணுமா? போட்டு வை. நான் சாயங்காலம் வந்து என் விட்டையும் என் பிள்ளை விட்டையும் நான் துவைச்சுக்கிறேன். அம்மா தானே இருக்க, அம்மா பார்த்துப்பன்னு தான் நினைச்சேன். இப்படிலாம் சொல்லாத சரியா?
திரும்பவும் சொல்கிறேன், நான் சொல்லி காமிக்கல சோனி. என்னன்னா இப்படிலாம் இருக்குடி, நீ துவன்னு நான் சொல்லலை. வேலை இருக்குது, டிஃபன் கட்டி வச்சிருக்கத எடுத்துட்டு போடின்னு தான் சொல்கிறேன். சரிம்மா, நான் எடுத்துட்டு கிளம்புறேன். அப்போ இவனை பார்த்துக்க, மணி ஆயிடுச்சு, நீ இன்னும் துவைக்கலைங்கிற. அன்னைக்கு நான் துவைக்க போய் தான் பிரச்சனை. குடு குடு, நான் அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு அலாசிக்கிறேன். அம்மா, நான் அவனை அப்புறம் பார்த்துக்கிறேன், நீ அப்புறம் துணி அலசிட்டு வா. ஐயோ, இவனை மட்டும் நம்பி விட்டுட்டு போகாதம்மா, என் புருஷன் கொன்றுவார் அப்புறம். ஒன்னும் பண்ண மாட்டேன்க்கா, நல்லா தான் பாத்துக்குவேன், நீ பயப்படாதக்கா. அதெல்லாம் நான் அவனை எதுவுமே செய்ய மாட்டேன், அழகா நான் பாத்துக்கிறேன்க்கா, சரியா? சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. அடத்தங்க, உங்க அம்மா போறாளாம், கிளம்பிட்டாளாம். வா, அம்மாச்சி கிட்ட வந்து இருவா. ஏண்டி, உன் மாமியாருக்கு ஃபோன் போட்டு பேசுனியா? இல்லம்மா, பேசல. பாவம் இல்லையா பேசலங்கிற? பேசலையே, பாவம் இல்லையானா நான் என்ன பண்றது? எனக்கு பேசல, டைம் இல்லை. நேற்று சாயங்காலம் வந்துட்டு அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் படித்தேன். அப்புறம் இவனை பார்த்துட்டேன், சரியா போச்சு. அவங்களும் ஃபோன் பண்ணவே இல்லை. அப்புறம் காலையிலேருந்து எனக்கு நேரமும் பத்தலை. காலையிலேருந்து இவனுக்கு எல்லா வேலையும் பண்ணி, அப்புறம் குளிச்சு விட்டு, அப்புறம் எல்லாத்தையும் பண்ணி சாப்பாடு ஊட்டி விட்டு நான் கிளம்ப கரெக்டாக இருக்குது. அப்புறம் நான் எங்கே அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன்? பேரன் நல்லா இருக்கான்னு கூட அவங்க கேட்கல. நான் என்னத்தை கேட்க? கோச்சிட்டு நான் தானே வந்தேன். ஒரு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களாமான்னு கேட்கலாம்ல, கேட்கவே இல்லை. அருண்கிட்ட பேசுனியா? இல்லை, காலையில் மெசேஜ் பண்ணேன், அதுக்கு ரிப்ளை மட்டும் பண்ணாங்க. இனி எழுந்திரிக்கல நாங்கள். இப்போ எப்படியும் எழுந்து அவங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பாங்க, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானே, அப்புறமா அவங்களே கால் பண்ணட்டும்ட்டு நான் பண்ணலம்மா. ஃபோன் அடித்து அடிக்கடி பேசு. இப்படி நீ பேசாமல் இருந்தேன்னு வையே, அவங்க அம்மா வீட்டில் போய் உட்காந்துட்டு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற, வைக்க மாட்டேங்கிற, நீ என்னத்தையாவது உன் மேலே குறைய சொல்லிட்டு இருப்பாவ. அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன், ஃபோன் அடித்து அப்பப்போ பேசுடின்னு. ஓ, அப்படி சொல்கிறியா? சரிம்மா, பேசுகிறேன் பேசுகிறேன். பேசாமல் எங்கே போகிறேன், பேசுவோம் பேசுவோம். கடைசியில் என்னையே சொல்லிடுவாங்க, அவங்க அம்மா காரி தான் என்னமோ சொல்லி கொடுத்து இந்த பிள்ளை இப்படி இருக்கு வைக்கிதுன்னு. எனக்கு இந்த பட்டம் தேவையா? அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன், நல்லது தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்கள்ட்ட பேசாத, இவங்கள்ட்ட பேசாத, அவங்கள கொடுமைப்படுத்து இவங்கள கொடுமைப்படுத்துன்னு சொல்லி என்ன பண்ண போகிறோம் சொல்லு? எத்தனை நாள் வாழ போகிறோம்? ம், சூப்பர்மா, you are கிரேட்டுமா. இப்படி தான் அம்மா இருக்கணும். அம்மா இல்லைன்னா ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு சொல்லி கொடுத்துட்டு சண்டை போட வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் இருந்தால் நல்லாவா இருக்கும்? ஆ டேய், போயிட்டு வரேன்டா அம்மா. மாம் டேய், மச்சானும் மாப்பிள்ளையும் விளாட்றங்கிற பேரில் எதுவும் வம்பு பண்ணி வைக்காதீங்கடா, நல்லா இருப்பீங்க. மா வரேம்மா, பார்த்துக்கோ. டேய் குட்டி பையா, நேற்று எப்படி அம்மாச்சிட்ட சமத்தா இருந்தியோ அந்த மாதிரி இன்னைக்கும் இருக்கணும். என்ன, நீ பாட்டுக்கு சேட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாதுடா. அம்மா கோச்சிங் கிளாஸ் போயிட்டு வரேன். என்னம்மா, சரியா? எனக்கு தாண்டா உன்னை விட்டுட்டு இருக்க கஷ்டமா இருக்கு. ஆனால் நீனு நான் போகிறப்ப அழுக கூட மாட்டேங்கிற, ஜாலியாக இருக்க. எப்பட்றா இப்படி உன்னால் மட்டும் முடியுதே?
ஆ, நான் தான் உன்னையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அங்கே போய். ஆனால் நீ ஃபீலே பண்ண மாட்டேங்கிற, ஹாப்பியாக இருக்க. ஆளை பாரு, இப்படி இருப்பேன்னு நான் நினச்சே பார்க்கலடா. நேத்தெல்லாம் ஒரு வேளை அழுதுருப்பியோ, அம்மாவை தேடி இருப்பியோ, அழுதுருப்பியோ நான் நினச்சிட்டே வந்தேன்டா. கடைசியில் வந்து கேட்டா அழவே இல்லாமல் ஜாலியாக இருந்திருக்க. ஏண்டா அப்படின்னு அம்மாச்சிட்ட ஒட்டிட்ட? என்ன உனக்கு ஞாபகம் இல்லாமல் இருந்துச்சு? ஆனால் அந்த அளவுக்கு உன்னை பார்த்துருப்பாங்க நல்லா, இல்லைம்மா? சரி, அம்மா கிளம்பவா? மா, மா. ஆ சோனி மா, டிஃபன் பாக்ஸ்மா அங்கே தாண்டி அடுப்படியில் கட்டி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போக கூடாதா?
என்ன இந்த மனுஷன் போனாருன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவார். இன்னும் காணும். எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. எங்கே போயிருப்பாரு என்னன்னே ஒன்றுமே தெரியலையே. கடவுளே, நம்ம வாட்டுக்கு நீ போனாதான் அந்த வீடு நிம்மதியாக இருக்கும், நாங்களும் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இதுவரை இன்னும் வராமல் கோவத்தில் எங்கே போனார் என்னன்னே தெரியல. ஃபோன் அடித்தாலும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. எங்கே போயிருப்பார்? கோவிலை பக்கம் வந்து போயிருப்பாரா? அப்படி போனாலும் காமன் நேரம் கூட எங்கேயுமே இருக்க மாட்டார். எங்கே போனாலுமே வீட்டுக்கு தான் வரணும்னு அவர் யோசிப்பார். ஆனால் வீட்டுக்கும் வராமல் ஆள் எங்கவா இருக்கும்? பேசாமல் அருணை கூப்பிட்டு அருண் ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ண சொல்லுவோமா? பயமாக வேற இருக்குது. எங்கே போனார் என்ன ஆனாருன்னு தெரிய மாட்டுக்கு. அருணே கூப்பிடுவோம். வீட்டுக்குள்ளே ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பியான்னு நினைக்கிறேன். ஏம்மா சீலா, சோறு ஆக்கிட்டியா? ஆ ஆக்கிட்டேன். பிள்ளைக்கு காய்ச்சல் எப்படிம்மா இருக்கு? பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. உன் போன் எங்க? ஃபோன் இங்கே ரூமில் கிடக்கு. எதுக்கு கேட்குறியா? உங்கள் மாமாவுக்கு ஒரு ஃபோன் போடுவேன்னு பார்த்தேன். என் ஃபோன்ல இருந்து பண்ணுறேன், எடுக்கவே மாட்டுக்கிறாரு. நான் பாட்டுக்கு அவரை கண்டதையும் திட்டி அமுச்சு விட்டேன் வீட்டை விட்டு போவான்னு சொல்லி. படக்குன்னு கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாருமா. நீ வராத வீட்டில் நீ இல்லைன்னா நிம்மதியாக இருக்கும், எல்லாருமே நிம்மதியாக இருப்பாங்க, உன்னால தான் அவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு திட்டி தொலைச்சிட்டேம்மா. எங்கே போனாரு என்ன ஆனாருன்னு தெரியாமல் பயமாக இருக்குமா. அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். உன் ஃபோன்லேருந்து பண்ணி பார்ப்போமா? என் ஃபோனில் ஏன் பண்ணுறேன்னு சொல்லி எடுக்காமல் கூட இருப்பார். உன் ஃபோன்லேருந்து பண்ணி பார்த்தா ஒரு வேளை நீ தான் பண்ணுறியோன்னு ஃபோனை எடுக்கலாம்ல. ஆ, அவர் ஒன்றும் அப்படிலாம் கோச்சிட்டு போகிற ஆளெல்லாம் கிடையாது. அவருக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. நம்மளை ஒரு வழி பண்ணாமல் அவருக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, சரிங்களா? அவர் எங்கே போனாலும் கரெக்டாக அந்த வீட்டுக்கு வந்துடுவார். கவலைப்படாமல் உங்கள் வேலையை பாருங்கள். இல்லைம்மா, எதுக்கும் உன் ஃபோனை எடுத்துகிட்டு வந்தேன்னா ஒரு வார்த்தை அடித்து பார்க்கலாம். என் ஃபோன்லாம் உள்ளே கிடக்கு, அதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு வர முடியாது. அவருக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க.
என்ன இது, இந்த பிள்ளைகிட்ட ஒரு ஃபோனை எடுத்துட்டு வான்னு கூப்பிட்டு கேட்டா ரொம்ப தான் பண்ணுது. பேசாமல் அருணை கூப்பிட்டு அருண் ஃபோன்ல இருந்தே பண்ண சொல்லி பேசுவோம். இந்த பிள்ளை எடுத்துட்டு வராது ஃபோனை போல். இதுக்கே அப்படி என்ன கோவமோ தெரியல. நான் நல் மனசோட தான் நான் இருக்கேன். இதெல்லாம் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்குதுன்னு நமக்கு என்ன தெரியும்? சரி, நடக்கிறது நடக்கட்டும். இந்த மனுஷனை என்ன பண்ண போறேன்னு தெரியல, எங்கே போனாருன்னு தெரியல. இன்னைக்கு அப்படி என்ன பொசுக்குன்னு கோவம் வந்துருச்சுன்னு தெரியலையே. அருணே, அருணே, டே அருணே.
என்னம்மா?
இங்க கொஞ்சம் வாப்பா, ஒரு நிமிஷம்.
ஆ வரமா. ஏன்?
ஒரு நிமிஷம் வந்துட்டு போயா.
ஆ இந்த ஒரு நிமிஷம் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன். இந்த வந்துடுறேன் வந்துடுறேன், நில்லுங்க.
அவனையே ஃபோன் அடிக்க சொல்லுவோம். அவன் ஃபோன்ல இருந்து அடிச்சாவாது எடுக்கிறாரான்னு பார்ப்போம்.
என்னைக்கும் சரஸ்வதி இப்படி ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டா. வீட்டை விட்டு போ, நீ இல்லைன்னா நிம்மதியா இருக்கும்னு சொல்ல மாட்டா. இன்னைக்கு போயிரு, நீ இல்லைன்னா நாங்க நிம்மதியா இருப்போம் அப்படின்னு சொல்றா. இதுக்கு மேலேயும் அந்த வீட்டில் நான் இருக்கலாமா? ஆ இருக்கலாமா? இருக்கவே கூடாது. ஏன் நம்ம அங்கே இருக்கணும்? ஏன் நம்ம அங்கே இருக்கணும்? வேண்டாம், நம்ம அந்த வீட்டுக்கு போகவும் வேணாம், அந்த வீட்டில் நாம் இருக்கவும் வேண்டாம். ஆ அங்கிள், நீங்கள் என்ன இங்க? என்ன அங்கிள் இங்க உட்காந்துருக்கீங்க? ஆ வாப்பா சரவணன், உட்காரு. இல்ல பரவாயில்ல அங்கிள், மளிகை கடை வந்தேன், அதான் நீங்க அங்க உட்காந்துருக்கதை பார்த்துட்டு வரேன். என்ன இங்க உட்காந்துருக்கீங்க? சும்மா ஒரு வாக்கிங் மாதிரி வந்தேன்ப்பா, அதான் இப்படியே இங்க நான் உட்காந்தாச்சு. ஆ சத்த நேரம் நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க காத்து வாங்க, நல்லா இருக்கு இந்த பிளேஸு, அதான்ப்பா உட்காந்துருக்கேன். இப்பதான் போகணும். அஞ்சு நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்காங்க மாமா, நல்லா இருக்கா. அவ தான் ஜாமான் லிஸ்ட்லாம் போட்டு எழுதி கொடுத்தா. சரி மளிகை கடையில் வாங்கிட்டு போடலாமேன்னு சொல்லி வந்தேன். அப்போதான் உங்களை இப்படி உட்காந்துருக்கதை பார்த்து என்ன மாமா இங்கே உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லி தான் உடனே இங்கே ஓடியாந்தேன். வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ஏச்சா, எனக்கு என்னப்பா பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை வந்து கிடக்கு சொல்லு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன் நான். சும்மா காத்தோட இப்படி வாக்கிங் வந்துட்டு சத்த நேரம் இப்படி உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாமேன்னு வந்தேன், அதுதான், வேற ஒன்றும் இல்லைப்பா. ஆ ஓகே அங்கிள், வாங்களேன். டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா? வாங்க, அந்த கடை தான், வாங்க. ஐயோ எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா. நான் காஃபி டீலாம் வந்து இப்போ குடிக்க மாட்டேன், வேண்டாம். கூல்ட்ரிங்க்ஸ் எதுவுமே எனக்கு வேணாம். இப்போ நான் வீட்டுக்கு கிளம்ப தான் போகிறேன், நீங்கள் போங்க. அப்படியா? ஏன் அங்கிள் டீ காஃபி தான் குடிப்பீங்கல்ல, வாங்கிட்டு வரேனே குடிங்கன்னு, ஏன் வேணாம் வேணாங்கிறீங்க? இல்லைப்பா பரவாயில்ல, எனக்கு டீ காஃபி எதுவும் வேண்டாம். சப்போஸ் நான் வேணும்னா பார்த்துக்கிறேன், சரியா? நீங்கள் கிளம்புங்க. அஞ்சு அங்கே வீட்டில் தனியாக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நீ போப்பா. ம் சரிங்க அங்கிள், அப்போ நான் போயிட்டு வரேன்.